தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் மெய்ப்பொருள் நாயனார் உழவாரப்பணி சென்னை தில்லை சு நடராஜன் சுந்தரக்கூத்தன் திருவடியில் பணி.
காரணம் வேலையில் காட்டல.
அவரது திருக்கோயிலில் சிறப்பாக மெய்ப்பொருள் நாயனார் உழவாரப்பணி சார்பாக பெருந்திரளாக சிவன் அடியார் பெருமக்கள் கலந்து கொண்டனர். அப்பேற்பட்ட கோயிலில் இறைவன் வாய்ப்பு அணுகி நல்கினார். இப்பிறவியில் வாய்க்குமோ எப்பிறவியில் வாய்க்கும் சிவபெருமானே என்று அடியார் பெருமக்கள் தன் நிலையை உயர்த்தி அவரவர் அவரவர் பணிகளை செம்மையாக செய்தனர். சிறு குப்பைகள் இல்லாமல் அந்தந்த பகுதியில் உள்ள குப்பைகளை அகற்றி ஒட்டடைகளை எடுத்து கனக சபை எல்லாம் எண்ணெய் பிசிறுகளெல்லாம் எடுத்து சுத்தம் செய்து அவரவர்கள் என் தன்னால் சக்திக்கு முடிந்த அளவுக்கு சக்தியை மீறிகளை செயல்களை செய்து பணி செய்தார்கள்.
சிவா திருச்சிற்றம்பலம். பிரான் மெய்ப்பொருள் நாயனார் மலரடிகள் போற்றி போற்றி.
ஒவ்வொரு வயதானவர்களும் ஒவ்வொரு மக்களும் பணி செய்தார்.
சிவ சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
நால்வர் வழிபட்ட ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தில் நால்வர் வழிபட்ட ஸ்தலம் பூலோக கைலாயம் என்று சொல்வார்கள்.
ஐயா, இப்போ நிர்வாகம் உங்கள் ஆஃபீஸில் எடுக்க சொன்னாங்க. உங்கள் ஆஃபீஸில் உங்கள் ஆஃபீஸில் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அவருக்கு அனுப்ப சொன்னார்.
அப்பேற்பட்ட இந்த ஸ்தலத்தில் அடியார் பெருமக்கள் வாய்ப்பு நல்கிய சிதம்பர தில்லை நடராஜ கூத்தன் திருவடி பணிந்து மகிழ்கிறோம்.
இல்லை, எதுக்கு எதுக்கு விக்கிரகத்தை விட்டுட்டு மற்றதெல்லாம் வேலை செய்யும்போது எடுத்து எனக்கு அனுப்பிச்சுங்க, நான் அனுப்பிச்சுங்க, நான் பிஸ்னஸுக்கு போயிருக்கேன்.
நந்தனார் வழிபட்ட ஸ்தலம், பதஞ்சலி முனிவர் வழிபட்ட ஸ்தலம், வியாக்கிரபாதர் வழிபட்ட ஸ்தலம்,
ஆமாம் சாமா, ஃபோட்டோ எடுக்க சொன்னார் அவர். நாடுடைய சிவனையே போற்றிய நாட்டவர்க்கும் இறைவா.
இப்படி பல வகையான இந்த
எம்பிரான் மெய்ப்பொருள் நாயனார் உழவாரப்பணி சார்பாக
புண்ணிய கோயிலில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நால்வர் சமயக்குறவர்கள் வழிபட்ட ஸ்தலம்.
திருக்குளம் சிவகங்கை தீர்த்தம் சிதம்பரம் திருக்குளத்தில்
இப்பேற்பட்ட ஸ்தலத்தை அடியார்களுக்கு வாய்ப்பு அளிய நல்கி இறைவன் திருக்கருணை காட்டியுள்ளார்.
அடியார் பெருமக்கள் குளத்தை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
குளம் முழுவதும் சுத்தம் செய்து அவரவர்கள் சுத்தமாக பாஸ் பாசை இல்லாமல் தேய்த்து அதை எடுத்து சிவகங்கை தீர்த்தத்தை சிறப்பாக பணி செய்தார்கள்.
சிவாய்
கோயிலில் உள்ள சுற்றுப்புற புல்களையும் எல்லாம் அகற்றி ஆனி திருமஞ்சனம் எதிர்நோக்கி வரும் நேரத்தில் இந்த பணியை சிறப்பாக செய்து எல்லா அடியார்களும் அந்த புல்களை இந்த ஆயிரங்கால் மண்டபத்தை சுற்றிலும் உள்ள குப்பைகளை எடுத்து உள்ளே ஒட்டடைகளை அடித்து உள்ளே குப்பைகளை எடுத்து தண்ணீர் போட்டு சுத்தமாக கழுவி அதை முடித்து கொடுத்தனர்.
உழவாரப்பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிதம்பரம் கோவிந்தராஜ் அடியார் சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கிறார். சிவாய நம. சிவாய நம. அவர் தான் உங்கள் தான்.
இப்படி பல வகையான தொண்டுகளையும் இறைவனுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டு இறைவனையே இறைவனையே சிந்தையால் சிந்தையில் வைத்து கொண்டு இறைவனையே பாவித்து கொண்டு இறைவனையே தியானித்து கொண்டு பணி செய்தனர்.
ஆ, அது ஐயர் பர்மிஷன் கொடுத்தனால எடுக்கிறேன். ஆ,
அவரவர் முகத்தில் பல வகையான உற்சாகம். காணாததை கண்ட இறைவன் எம்பெருமானை கண்டால் எப்படி இருக்கும், அப்படி காணாததை கண்ட எம்பெருமான் சிதம்பரத்தில் எங்களுக்கு பணி கிடைத்ததோ உயிர் கிடைத்ததோ என்று திளைத்து நின்றனர்.
சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி கேன்
அப்பேற்பட்ட இந்த திருக்கோயிலில் சிறப்பாக பணி செய்தனர்.
தண்ணி கேன் மட்டும்.
இத்திருக்கோயில் இவர்களுக்கு உயிர் மூச்சாகும். இத்திருக்கோயில் அடியார்களுக்கு சிறப்பான ஒரு வழிகாட்டுதலாகும். இத்திருக்கோயில் வாய்ப்பு நல்கிய நிர்வாக குழுக்கும் திருக்கோயிலில் எம்பெருமான் அழைப்பு கொடுத்ததால் இந்த அடியார் பெருமாள் பெரும் மகிழ்ச்சியுடன் எல்லையில்லா மகிழ்ச்சியுடன் வாழ்.